வணக்கம், இது Jentalks. இன்றைக்கு காலையில சென்னை அறிவாலய அண்ணா அறிவாலயத்துல கலைஞர் அரங்கத்துல காங்கிரஸ் தலைவர்களில் ஒருவரான சொக்கர் இல்ல திருமணம் ஒன்றை ஒன்றில் கலந்து கொண்டார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அந்த திருமண விழால பேசும்போது அவர் சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறாரு. அது ரொம்ப முக்கியமானது. சுயமரியாதை திருமணத்திற்கு திமுக ஆட்சியில தான் அங்கீகாரம் கிடைத்தது அப்படிங்கிறத நினைவூட்டுறாரு எங்க எல்லாருக்கும். காங்கிரசும் திமுகவும் வெவ்வேறு பாதைகள்ல தான் கடந்த காலத்துல பயணிச்சோம். ஆனா இப்போ நாட்டு நலன், தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி, இதையெல்லாம் கருத்தில் கொண்டு ஒரே அணியில் பயணிக்கிறோம். ராகுல் காந்தி என்னை அண்ணா என்று அழைக்கிறார். அதாவது my dear பிரதர்னு தான் எப்போ பேசினாலும் ஆங்கிலத்துல my dear brother அப்படின்னு தான் கூப்பிடுறாரு. நானும் அவரை ஒரு தம்பியாக, சகோதரராகத்தான் நான் பார்க்கிறேன். எங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய உறவு அரசியல் உறவு மட்டும் இல்ல, கொள்கை ரீதியான உறவு, கொள்கை ரீதியான உறவு மட்டும் இல்ல, இரண்டு தனி மனிதர்களுக்கு இடையிலான ஒரு நெருக்கமான உறவு அப்படின்னு அதை சொல்றாரு. இந்த உறவும் இந்த கூட்டணியும் இந்தியாவின் எதிர்காலத்தை காப்பாற்றும் அல்லது எதிர்கால இந்தியாவை காப்பாற்றும் அப்படின்னு பேசியிருக்கு. இந்த பேச்சு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக எனக்கு பட்டது. ஏன் இதை திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியது இருக்கு அப்படின்னு சொன்னா, காங்கிரஸ் கட்சி தவேகாவோட பேசிட்டு இருக்கு, தவெக கூட்டணிக்குள்ள அது வந்துரும் அப்படின்னு எல்லாம் வதந்திகள் இங்கு ரெக்கை கட்டி பறக்கின்றன. மொத்தத்துல திமுகவுக்கு எதிரான கருத்துக்களை, திமுக கூட்டணியை பலவீனப்படுத்தும் கருத்துக்களை மக்கள் மத்தியில பரப்புவதில் சில ஊடகங்களும் சில கட்சிகளும் சில தனி மனிதர்களும் ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க. அதை அந்த சூழல்ல இந்த பேச்சு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு தான் நான் அதை அவங்க கூட பகிர்ந்து கொள்ளணும்னு நினைச்சேன். அது ஏன், என்ன பின்னணியில அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். அதுதான் இந்த ஜென்டாக்ஸினுடைய நோக்கம். மோந்தா புயல் எச்சரிக்கை வந்துகிட்டே இருக்குது. நாளை அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி காலையில அது ஒரு பெரிய தீவிரமான புயலாக மாறும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் சொல்லுது. நண்பர்கள் எல்லாரும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். அந்த உணர்வை உங்களோட முதல்ல பகிர்ந்து கொள்கிறேன். இந்த வானிலை ஆய்வு மையம் மழை பெய்யும் சொல்லுது, பெய்யாதுன்னு சொல்லுது. வேறு காலநிலை தொடர்பாக பல அறிவிப்புகளை அது வெளியிடுது. வானிலை தொடர்பாக பல விஷயங்களை சொல்லுது. புயல் உருவாகி இருக்கு, இது இவ்வளவு தூரத்துல இருக்கு, இந்த நேரத்துல க கரையை கடக்கக்கூடும், அங்கிருந்து இந்த தூ வேகத்துல நகர்ந்து வருகிறது அப்படின்லாம் சொல்றாங்க. அது எல்லாம் சொல்வதற்கு இந்த மாதிரி கணிப்புகளுக்கு பின்னால அறிவியல் கருவிகளுடைய துணை இருக்குது, அதனுடைய உதவி இருக்குது, அதனுடைய ரீடிங்ஸ் இருக்குது. அதன் அடிப்படையில அவங்க இன்டர்பிரேட் பண்ணி அந்த டேட்டாவை இன்டர்பிரேட் பண்ணி அந்த அதுல கருவிகள் சொல்லக்கூடிய செய்திகளை நமக்கு புரிகிற மொழியில அவங்க வந்து சொல்றாங்க. அந்த கணிப்புகளுக்கு பின்னால ஓரளவு அறிவியல் இருக்கு, பெரும்பாலும் அறிவியல் இருக்குங்கிறத நாம ஏற்கொள்ளலாம். ஆனா இந்த கூட்டணி உடைந்து விடும், புதிதாக ஒரு வலிமையான கூட்டணி உருவாகிவிடும் நாங்கள் இருநூத்தி இருபது சீட்டு ஜெயிப்போம் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்கல்ல, திமுக இருநூறு சீட்டுக்கு மேல ஜெயிக்கும் அப்படின்னு சொன்னது வந்து ஒரு மக்களவை தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில அவங்க சொன்னாங்க. அப்ப கிடைச்சத கிடைத்த நன்மைகளை இழந்து விடக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில அவங்க சொல்றது. ஆனா வரிசையாக பத்து தேர்தல்களாக தோல்வியை தழுவி கொண்டு வருகிறவர்கள் நாங்க இருநூத்தி இருபது ஜெயிச்சிருவோம், யாரும் கூட்டணியே இல்லைனாலும் நாங்க நூத்தி ஐம்பது ஜெயிச்சிருவோம்னு சொல்றது ஒரு விஷ்ஃபுல் திங்கிங். அதாவது நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மட்டும்தான், நல்லதே நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மட்டும்தான். அதுக்கு எந்த விதமான டேட்டா பேக்கப்பும் கிடையாது. சரி, ஆனா அறிவியல் ரீதியாக எதுவும் கிடையாது, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரீதியாக புள்ளியியல் ரீதியாக எந்த விதமான பின்னணியும் கிடையாது, அடிப்படையும் கிடையாது, தரவுகளும் கிடையாது. அப்ப எதற்காக இந்த மாதிரி கதைகள் வருது? ஒவ்வொரு கருத்தோட்டமாக மக்களிடம் விட்டு விட்டு பாக்குறாங்களே ஏன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. திமுக கூட்டணியை பலவீனப்படுத்தணும், திமுகவுக்கு வாக்குகள் விழாது, கடந்த தேர்தல்களில் தொடர்ந்து விழுந்ததை போல விழாது அப்படின்னு மக்கள் மத்தியில ஒரு எண்ணத்தை விதைக்கணும். அதன் மூலமாக திமுக தோத்துரும், திமுக கூட்டணியை ஆதரிச்சு பலன் இல்லை அப்படின்னு ஆதரிப்பவர்கள் மனசுல ஒரு சோர்வை உருவாக்கணும். வெல்லும் கூட்டணிக்கே வாக்களிப்போம் அப்படின்னு ஒரு மந்தையில சேரும் மனநிலையை மக்களிடத்துல உருவாக்கணும். இப்படி பல்வேறு காரணங்களுக்காக அந்த முயற்சியை, திமுக கூட்டணியை பலவீனப்படுத்தணுங்கிற முயற்சியை எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள். பாஜக எடுக்குது, AIADMK எடுக்குது, தவெக எடுக்குது. இது தவிர திமுக மீது ஆரம்ப காலத்திலிருந்து ஏதோ ஒரு வன்மம் கொண்டவர்கள் அல்லது திமுக மீது ஏதோ சமீப காலமாக கருத்து வேறுபாடு கொண்டவர்கள், இப்படி நிறைய பேர் இந்த கருத்தை மக்களிடத்துல விதைக்கிறதுக்காக அல்லும் பகலும் அயராது பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். சரி, என்னென்ன நடந்தது? அவங்க உருவாக்கி வைக்கிற கருத்தோட்டம், மக்களிடத்துல விற்க வேண்டும், விதைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிற கருத்தோட்டம்லாம் என்ன பலன்களை அடைஞ்சது? பாரதிய ஜனதா கட்சியோட AIADMK கூட்டணி சேர்ந்த உடனேயே அது அந்த கூட்டணி சேர்ந்தாச்சு. இருபத்தி நாலுல பிரிஞ்சு நின்னோம், அதனால தோத்து போயிட்டோம், இப்ப சேர்ந்து நிக்கிறோம், அதனால வீழ்த்தி விடுவோம் அப்படின்னு ஒரு தியரியை முன் வச்சு பேசி பார்த்தாங்க. மக்களிடம் அது எடுபடலை. அதுக்கும் முன்னால, இந்த கூட்டணிக்கு முன்னால இன்னொரு, இந்த கூட்டணிக்கு முன்னால AIADMK ஏற்கனவே வெற்றி பெற்றோம், ஏன்னா டிஃபால்ட்டா திமுக மேல இருக்கிற அதிருப்தி அதிமுகவுக்கு தான் வரும், அதனால AIADMK வெற்றி வெற்றி விடும்னு சொன்னாங்க. அது நடக்கல. அதுக்கப்புறம் பிரிந்தவர்கள் கூடினால் வந்துவிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதுல அந்த இரண்டு கட்சிகளுக்குள்ளேயே ஒரு பிரச்சனையில ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆகாம ஸ்டார்டிங் ட்ரபிளோட இருந்த உடனே என்ன சொன்னாங்க, தேர்தல் நேரத்துல தேர்தல் நெருங்கி வரும்போது பாஜகவை கழட்டி விட்டுட்டு அதிமுகவும் தவேகாவும் கைகோர்க்கும், அது எளிதில் திமுகவை வீழ்த்தும் அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் பெரிதாக டேக் ஆஃப் ஆகல. ஏன்னா அந்த மாதிரி பேச்சு வரும்போதே தான் பாஜக வந்து அதிமுகவை கூட்டணிக்குள்ள கொண்டு வந்து சேர்த்துடுச்சு. முதல்ல சேர்க்கும் போதே மறுக்கிறதுக்கு தைரியம் இல்லாதவங்க சேர்ந்த கூட்டணியை முறித்து கொண்டு தவேகாவோட திரும்ப தனியாக கூட்டணிக்கு போவாங்களா? அது ஸ்டீம் இல்லை, அதுக்கு அதுக்கு தேவையான சப்போர்ட் இல்லை. உடனே அதுவும் பொசுக்குன்னு தரையில விழுந்துருச்சு. அப்போ அடுத்தாப்புல கரூர்ல துயரங்கள் நடந்ததுக்கு பிறகு இந்த கூட்டணிக்கே அதிமுக பாஜக கூட்டணிக்கே தவெக வந்துரும் அப்படின்னு ஒரு தியரியை ஃப்ளோட் பண்றாங்க. இந்த ஒவ்வொரு தியரி ஃப்ளோட் ஆகி வரும்போதும் கவுண்டர் பண்ண வேண்டிய வேலையை திமுக செய்ய வேண்டியது இருக்கு, திமுக கூட்டணி செய்ய வேண்டியது இருக்கு. அதை ஆதரிக்கிறவர்கள் ஊடகங்கள்ல வேலை செய்து கொண்டிருப்பவர்கள், ஊடகங்கள்னா பெரிய ஊடகங்கள்ல எம்ப்ளாயியாக இருக்கிறவங்க இல்ல, ஊடகங்கள்ல கருத்துக்களை பேசிக் கொண்டிருப்பவர்கள், இந்த மாதிரி தவறாக மக்களிடத்துல விதைக்கப்படுகின்ற கருத்துக்களை எதிர்கொள்ள வேண்டியது இருக்குது, எதிர்த்து முறியடிக்க வேண்டியது இருக்கு. அவங்க அந்த வேலைகளை ஒழுங்கா செய்யறதுனால இவங்களுடைய ஸ்டீம், இவங்க கிளப்பி விடுற வதந்திகளுக்கு வலிமை இல்லாம கீழே விழுந்து போகுது. விதை நெல் தான் முளைக்கும், பதர்கள் வந்து சாவிகள் வந்து அதாவது கொக்குகள் வந்து காற்றுல நீண்ட தூரம் பறக்கலாம், அவை விதைப்பதும் இல்லை முளைப்பதும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சிலர் கிளப்பி விடுற வதந்திகள் உண்மையான செய்திகளைப் போல மக்களிடம் சென்று சேர்வதில்லை, அடிபட்டு போகுது. அதற்கு பிறகு அந்த விஷயமும் போனதுக்கு அப்புறம் கரூருக்கு பிறகு இந்த கூட்டணியிலேயே விஜய் வந்து சேர்ந்துருவார்னு சொல்லி அதுவும் எந்த விதமான எதிர்வினையும் விஜய் தரப்புல இருந்து இல்லாம இருக்கும்போது அடுத்த பிரச்சனையாக இதை கிளப்புறாங்க. அதாவது எங்களோட கூட்டணிக்கு வரமாட்டாங்க தவெக அப்படின்றது தெளிவாக தெரிஞ்சதுக்கு அப்புறம் தவேகாவோடு காங்கிரஸ் சேரப்போகுது அப்படின்னு ஒரு தியரியை கிளப்புறாங்க. ராகுல் காந்தி இந்த துயர நிகழ்வு தொடர்பாக தொலைபேசியில விஜயோட பேசினார் அப்படிங்கிற ஒற்றை செய்தியை வச்சுக்கிட்டு தவேகாவோட காங்கிரஸ் கூட்டணிக்கு போக போகுதுன்னு ஒரு பெரிய புரளியை கிளப்பி விடுறாங்க. அதுக்கு கண் காது மூக்கு எல்லாம் வச்சு ஒரு பெரிய சித்திரமாக உயிருள்ள ஓவியமாக அதை வெளியில உலவ விடுறதுக்கும் சிலர் முயற்சி செய்யறாங்க. என்ன, Tamilnadu ல தவெக கூட காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்து விட்டால் கேரளால காங்கிரஸ் கூட்டணிக்கு ஐக்கிய ஜனநாயக முன்னணிக்கு எது சப்போர்ட்டா ஆதரவு தெரிவிச்சு பிரச்சாரம் செய்வார் விஜய். கேரளாலையும் விஜய் படம் நிறைய ஓடுது, நல்லா ஓடுது. அதனால கேரளாலையும் இந்த மாபெரும் மாபெரும் கூட்ட நிகழ்வுகளை, ரோட் ஷோவை, அனுமதி இல்லாத ரோட் ஷோவை அங்கேயும் நடத்தி பார்த்து என் மேல கை வச்சு பாருங்க அப்படின்னு ஒரு சவால் விடும் பணியை கேரளாலையும் செய்ய முடியும் அப்படின்னு நம்பிக்கையோட இப்படி ஒரு கதையாடலை, இப்படி ஒரு கருத்தோட்டத்தை விதைக்கிறார்கள். எங்க கூட Tamilnadu ல கூட்டணிக்கு வந்தா கேரளால எங்கள் பிரச்சாரம் காங்கிரசுக்கு ஆதரவாக அப்படின்னு சொல்றாங்க. ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ அப்படின்னு ஒரு வர்த்தக விளம்பரத்தை அதோட சேர்த்து கொண்டு வராங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இது காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்தால் அப்படி ஒண்ணு ஒரு பிரச்சனை ஓட்டிட்டு இருக்குல்ல. இது என்ன, காங்கிரஸ் வந்து கூட்டணியில வந்து சேர்ந்துரும், தவெக தான் முதலமைச்சர் வேட்பாளர், அந்த கூட்டணிக்கு போனா எடப்பாடி பழனிசாமி அந்த கோரிக்கையை வலியுறுத்த முடியாது, அவர் அந்த அவ்வளவு எளிதாக விட்டு கொடுக்க மாட்டாரு. அதனால புதிதாக இப்படி ஒரு தியரியில தவெக தலைமையில ஒரு கூட்டணி, அதுல காங்கிரஸ் வந்துரும், விசிக வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு தான் வந்து இன்னைக்கு காலையில மிகப்பெரிய அடியை கொடுத்திருக்கிறார் முதலமைச்சர் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வதந்திகளை முற்றுப்புள்ளி வைக்கும்படி சொல்லியிருக்கிறாரு. இது காங்கிரஸ் கட்சியை நீங்க மதிக்கலன்னா நீங்க முதலமைச்சராக முடியாது அப்படின்னு காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் பேசுற பேச்சு அல்லது சொன்னதாக ஒரு பேச்சு ஓடுது, அது ஓடுது. அதை அடிப்படையாக வச்சுட்டு காங்கிரஸ் வந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல தேர்தல் வெற்றிக்கு பிறகு காங்கிரசினுடைய ராஜீவ்காந்தியினுடைய உயிர் தியாகம் தான் AIADMK வெற்றிக்கு காரணம், அதனால காங்கிரஸ் மதிச்சு நடக்கணும்னு சொன்னாங்க. அவங்க வந்து உயிர் தியாகம் இல்லை என்றாலும் AIADMK வெற்றி பெற்றிருக்கும் அப்படின்னு ஜெயலலிதா தரப்புல AIADMK இருந்து பதில் சொன்னாங்க. ஆனால் அந்த ஸ்டேட்மெண்ட் ஒரு ஒரு தரப்புக்கும் இன்னொரு தரப்பு தரப்புக்கும் இடையில அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் வந்து வந்து ஒரு இடைவெளி அந்த கூட்டணிக்குள்ள உருவாகிடுச்சு. அதே போல ஒரு இடைவெளியை இங்க திமுக கூட்டணியிலும் உருவாக்குவதற்காக யாராவது ஒரு காங்கிரஸ் தலைவர் எங்கேயாவது பேசுனதை ஒரு பெரிய செய்தியாக பிளேர் அப் பண்ணி அதற்கு திமுக தரப்புல இருந்து ஏதாவது ஒரு எதிர்வினை வருமா அப்படின்னு பாக்குறாங்க. நல்வாய்ப்பாக திமுகவிலிருந்து யாரும் உணர்ச்சி வசப்பட்டு இது போன்ற விஷயங்களுக்கு பதில் சொல்றது இல்லை அப்படிங்கிறது நல்ல விஷயம். முதலமைச்சர் வந்து தண்ணி ஊத்தி அணைச்சிடுறாரு. அந்த மாதிரி இவங்க பத்த வைக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் அவருடைய பெருந்தன்மை காரணமாக, அவருடைய பெரிய மனசு காரணமாக, அவருடைய பக்குவமான அரசியல் அணுகுமுறை காரணமாக இந்த பத்த வச்சுட்டியே புரட்ட அப்படிங்கிற மாதிரியான முயற்சிகள் எல்லாவற்றையும் அவர்கள் பற்ற வைக்கின்ற ஒவ்வொரு முயற்சியையும் இவர் தண்ணி ஊத்தி அணைச்சிடுறார். அது அந்த மாதிரி தான் இதுவும். அதுல அடுத்தடுத்து என்னெல்லாம் கதைகள் வருதுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதாவது காங்கிரஸை மதிக்கலைன்னா நீங்க முதலமைச்சராக முடியாது, இப்படி பேசுவது காங்கிரசுக்கு ஆட்சியில பங்கு வேணும், இப்படி பேசுவது எல்லாம் தலைமையோட ஒப்புதலோட தான் பேசுறாங்க அப்படின்னு இன்னொரு செய்தியை அப்படி கிளப்பி விடுறாங்க. அது உண்மையாக இருந்தால் உடனே அதுக்கு திமுக அமைச்சர்கள் அல்லது நிர்வாகிகள் யாராவது பதில் சொல்லிடுவாங்கல்ல, அப்படி ஒரு நம்பிக்கையில முயற்சி பண்றாங்க. அதுவும் நடக்கல. அதுவும் நடக்கலன்னதுக்கு அப்புறம் அடுத்தாப்புல என்ன செய்யறது? ராகுல் காந்திக்கும் முதலமைச்சருக்கும் அண்ணன் தம்பி உறவு இருக்கு, அவ்வளவு எளிதாக அந்த உறவை உடைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்யறது? அடுத்த தீக்குச்சி எடுத்து பத்த வைக்கிறாங்க. இந்த பேச்சுகளுக்கெல்லாம் ஆட்சியில் பங்கு என்ற கோரிக்கைக்கு திமுகவோடு உண்டான முரண்பாடுகளை வெளிப்படுத்தலாம் என்ற பச்சை கொடி அல்லது திமுக எதிர்ப்புக்கான பச்சை கொடியை பிரியங்கா காந்தி காட்டிவிட்டார் அப்படின்னு இன்னொரு வதந்தியை தூக்கி போடுறாங்க. இப்படி எத்தனை வதந்திகளை தூக்கி போட்டாலும் ஒன்னும் பெருசாக டேக் ஆஃப் ஆக மாட்டேங்க, அப்படி நிக்குது, வண்டி வந்து மூவ் ஆகவே மாட்டேங்க. ஆனா அடிமேல் அடி அடி அடிச்சால் அம்மியும் நகரம்னு சொல்ற மாதிரி திரும்ப திரும்ப வதந்திகளை போடும்போது எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்குமோ, நெருப்பு இல்லாமல் புகையாதே அப்படின்னு பழைய விஷயங்கள் எல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு யாராவது ஒருவர் பதில் சொல்லிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் இந்த இதற்கு காத்து கொண்டிருந்தவர்கள் வேகமாக பேச ஆரம்பிப்பாங்க. அப்படி ஒரு முயற்சி தான் இதுக்குள்ள நடக்கிறதாக தெரியுது. ஒருவேளை தலைமை வந்து ஆழம் பார்க்கிறார்களா, முதலமைச்சரோடு நல்ல உறவு, கீழே எல்லாரோடையும் ஒரு பிரச்சனையை உருவாக்குறாங்களா, அப்படி ஏதாவது இருக்காங்களா அப்படின்னு எல்லாம் எண்ணம் வரும். அப்படி வந்ததுன்னா இவங்க உடனே இதைத்தான் நாங்க அன்னைக்கே சொன்னோம் கூட்டணியில விரிசல்னு அப்படின்னு எதுவுமே இல்லாதப்போ சொன்னதெல்லாம் அவளுடைய அவங்களுடைய கணிப்பு மாதிரி எடுத்து கொண்டு வந்து சொல்றதுக்கு வந்துருவாங்க நிறைய பேரு. அது அது அதுவும் ஒண்ணு. இப்படியே அவங்க வந்து விதைக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் முதலமைச்சர் வந்து இன்னைக்கு அடிச்சிட்டார்ல. அதாவது அவர் முதலமைச்சர் என்ன பேசினாருங்கிறத நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப தெளிவாக அது புரியும். ராகுல் காந்திய சகோதரர்னு தான் நான் கூப்பிடுறேன், அவர் என்ன அண்ணன்னு கூப்பிடுறாரு அப்படிங்கிறத திரும்ப திரும்ப நினைவுபடுத்த வேண்டியதாக இருக்கு. எங்களுக்கு இடையில உண்டான உறவு வந்து அரசியல் உறவு இல்லை, அரசியல் உறவு மட்டும் இல்லை, கொள்கை உறவு மட்டும் இல்லை, தனி மனிதர்களுக்கான திக்கான உறவு அப்படிங்கிறதையும் அவர் சொல்றாரு. இன்னும் ஹைலைட்டா இன்னொரு விஷயம் சொல்றாரு. இந்த உறவு, இந்த கூட்டணி இந்திய நாட்டின் எதிர்காலத்தை காப்பாற்றும் அல்லது எதிர்கால India வை காப்பாற்றுவதற்கு இந்த கூட்டணி தயாராக இருக்கிறது, இந்த கூட்டணி தான் காப்பாற்றும் அப்படின்னு சொல்றாரு.
நம்முடைய அருமை சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் தனிப்பட்ட முறையில என் மேல காட்டக்கூடிய அன்பை அதை என்னால வார்த்தைகளால சொல்ல முடியாது. மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் நான் பேசுகிற போது, விழிக்கிற போது யாரையும் சகோதரர் என்று நான் சொன்னது கிடையாது. ராகுல் காந்தியை பற்றி மட்டும் விழிக்கிற போது அருமை சகோதரர் என்று நான் சொல்வது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் என்ன அண்ணன், மூத்த அண்ணன். எப்ப பார்த்தாலும் என் போன்ல பேசும்போது சரி, நேரா பார்க்கிற போது my dear brother என்று தான் சொல்லுவார். ஆக அந்த அதெல்லாம் என்னால மறக்கவே முடியாது. இந்த உணவை தான் நான் எல்லாருக்கிட்டையும் எதிர்பார்க்கிறோம். தனி மனிதனுடைய நலனை விட நாட்டினுடைய நலன் தான் முக்கியம் என்ற அந்த உணர்வோடு அந்த நட்புறவு இன்றைக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த இரண்டு அரசியல் இயக்கங்களுக்கு இடையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த புரிதலும் கொள்கை உறவும் நிச்சயம் இந்த நாட்டினுடைய எதிர்காலத்தை காப்பாற்றும், அது உறுதி.
அதற்கு பொருள் என்ன? இப்போது இருக்கக்கூடிய நிலையிலிருந்து புதிதாக எந்த மாநிலமும் பாஜக ஆளுகைக்கு உட்படாமல் கூட்டணி அமைத்தாவது மாநிலங்கள் அளவுல பாஜகவை வீழ்த்த வேண்டும். இப்போ பீகார்ல என்டிஏ ஆட்சின்னா இப்ப பீகார்ல அங்கிருந்து காங்கிரஸ், ஆர்ஜேடி, காங்கிரஸ் இடதுசாரிகள் கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வேலை செய்யணும். வெஸ்ட் பெங்கால்ல, கேரளால, Tamilnadu ல அடுத்த வருடம் வர இருக்கின்ற தேர்தல்கள்ல பாஜகவை வீழ்த்தணும். அடுத்தடுத்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் தேர்தல் வரும்போது காங்கிரஸ் வலிமையாக இருக்கக்கூடிய இடங்கள்ல இன்னும் தீவிரமாக காங்கிரஸ் பாஜகவை எதிர்த்து போராடி வெற்றி பெறுவதற்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ இந்த கூட்டணி கட்சிகள் திமுக, ஆர்ஜேடி, அகிலேஷ் யாதவ் இவங்க அந்த மாதிரி கட்சிகள் எல்லாம் உதவி செய்யும். அந்த கூட்டணி வந்து India வை காப்பாற்றும் அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்றாரு. இது எல்லாமே ஃபோர்சைட்டோட அடுத்து என்ன எங்களுடைய ஸ்ட்ராட்டஜிஸ் அப்படிங்கிறதையும் சேர்த்தே தான் சொல்றாரு. ஓரணியில் Tamilnadu அப்படின்னு அவர் விட்ட அறைகூவல் வந்து கூட்டணி கட்சிகளை இழப்பதற்கானது அல்ல. இந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய கூட்டணி தவிர இன்னும் வெளியில இருக்கக்கூடிய தனி மனிதர்கள், வாக்களிக்கக்கூடிய மக்கள் அல்லது சில சிறு சிறு அமைப்புகள் எல்லா எல்லாவற்றையும் இந்த அணிக்குள்ள கொண்டு வருவதுதான் ஓரணியில் Tamilnadu என்ற முழக்கத்தினுடைய என்ற அறைகூவலுடைய பொருள். அந்த மாதிரி தான் இதை பார்க்க வேண்டும். அப்படி ஒரு அறைகூவலாகத்தான் அந்த ஓரணியில் Tamilnadu ன்னு இருக்குது. அதற்கப்புறம் அடுத்த நாள் இன்னும் தீவிரமாக ஒரு விஷயத்த சொல்றாரு. எங்கள் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி, ஒவ்வொரு பூத்துலயும் இந்த பூத்துல இந்த கூட்டணி தான் அதிகமான வாக்குகளை பெறும் அப்படிங்கிறத ஒவ்வொரு பூத்துல இருக்கக்கூடிய ஆக்டிவிஸ்டுகளும் உறுதி எடுக்க வேண்டும், திமுக தொண்டர்களும் உறுதி எடுக்க வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்துறாரு. இவங்க வந்து கூட்டணிக்கே வந்து பேச்சுவார்த்தை நடத்த முடியாம அப்படி இப்படின்னு தடுமாறி கொண்டிருக்கும் போது திமுக தங்களுடைய இலக்குகளை தெளிவாக வகுத்து முன்னேறி போய்கொண்டே இருக்குது. அந்த முன்னேற்றத்தில் தடை ஏற்படுத்தும் விதமாக, கூட்டணிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தும் விதமாக யாரு என்ன விதமான வதந்திகளை கிளப்பி விட்டாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் அவை எதுவுமே வதந்திகள் எந்த விதமான பலனையும் தராது. விழிப்புணர்வோடு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் அந்த வதந்தி பரப்பு பரப்புகிறவர்களுடைய முயற்சிகளை முறியடிப்பார்கள். அந்த முறியடிப்பு பணியில திமுக முதன்மையானதாக இருக்கு. மு க ஸ்டாலின் தலைமையில திமுக கூட்டணி அந்த முறியடிப்பு பணியில அர்ப்பணிப்போடு வேலை செய்கிறார்கள். அதற்கு உரிய பலனை மக்கள் அளிப்பார்கள். போலி முழக்கங்களும் பொய் செய்திகளும் புறக்கணிக்கப்படும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.